இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி நான்கு வசனம் மூன்று. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தாகம் உள்ளவன் மேல ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை ஊற்றுவாராம். பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் எங்களது ஆலயத்தில் இருபத்தி ஓரு நாட்கள் உபவாச ஜெபம் நடந்தது. தேவ பிரசன்னம் அளவில்லாமல் சபையை நிரப்பியது. ரொம்ப ஆசீர்வாதமாய் அந்த இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபமும் சபையில காணப்பட்டது. பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் நான் ஜெபித்த காரியம், விசேஷித்த ஒரு அபிஷேகம் வேண்டும், இன்னும் தேவ வல்லமை வேணும், இன்னும் கிருபைகள் வேணும் அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்தில் தாகத்தோடு வாஞ்சையோடு கண்ணீரோடு நான் ஜெபித்த நாட்கள் உண்டு. அந்த இருபத்தி ஓரு நாட்கள் ஜெபித்த அந்த ஜெபத்தின் விளைவாக பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் அந்த ஜெப நாட்களில் நிரப்ப ஆரம்பித்தார். அவருடைய ஆவியின் வல்லமையால் நிரப்பினார். புதிய பாஷைகள், புதிய வல்லமைகளை ஆண்டவர் கொடுத்தார். நான் யோசித்து பார்க்கும்போது நமக்குள்ளாக தாகம் இருந்தால், வாஞ்சை இருந்தால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புவார். அவருடைய பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்யும். அவருடைய வல்லமையால் நம்மளை நிரப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்குள்ளாக ஒரு வாஞ்சை, ஒரு தாகம் இருந்தால் உங்களையும் ஆவியானவர் நிரப்புவார். அவர் உங்களோடு பேசுவார். அவர் உங்களுக்கு சகல காரியத்தையும் வெளிப்படுத்தி ஆச்சரியமாக உங்களை நடத்துவார். தேவ சமூகத்துல அமருங்கள், காத்திருங்கள், தாகத்தோடு வாஞ்சையோடு ஆண்டவரே நீர் என்னோடு பேச வேண்டும், உங்க பிரசன்னம் எனக்கு வேண்டும், உங்க வல்லமை எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்க காத்திருந்தால் உங்களையும் ஆவியானவர் நிரப்புவார். புது பலன், புது கிருபைகளை உங்களுக்கும் தருவார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தாகம் உள்ளவன் மேல் ஜீவ தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் மேல விசேஷித்த கிருபைகள், விசேஷித்த அபிஷேகத்தை பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களில் ஊற்றுகிறபடியினால ஸ்தோத்திரம். ஏசப்பா செபித்து கொண்டிருக்கிறாங்க, தாகத்தோடு இருக்கிறாங்க, இன்னும் வல்லமை வேணும், இன்னும் கிருபைகள் வேணும், இன்னும் வரங்கள் வேணும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிற தாகத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இப்பொழுதே ஊற்றுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். தேவ சமூகத்தில் தாகமா இருந்தால் உங்களையும் ஆவியானவர் நிரப்புவார், உங்களோடு பேசுவார், உங்களை நடத்துவார். உங்களுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.